BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து பாருங்க, இந்த அமைப்பு ஏறக்குறைய 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதே மாதிரி அமைப்பு இப்ப வந்திருக்கு. அது என்னங்கம்மா அமைப்பு அப்படின்னு கேக்குறீங்களா, சிம்மத்துல கேதுவோட செவ்வாய். இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். அவரு கடகத்துல இருந்தாரு. நீர் ராசியை விட்டு வெளியேறி நெருப்பு ராசிக்கு வராரு. நெருப்பு ராசிக்கு வரும்போது செவ்வாயினோட குணாதிசயங்கள் இயற்கையாவே மேம்படுறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒண்ணுங்க. இந்த செவ்வாய் கேது இணைவு சிம்மத்துல என்ன மாதிரி பலன்களை தரப்போகுது பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, செவ்வாய் 4 மற்றும் 11க்கு அதிபன். இந்த 4ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. 11ஆம் பாவம் லாபஸ்தானம் சொல்லுவாங்க. ரெண்டுத்துக்கும் அதிபன் யாரு? செவ்வாய் தான். அவன் இப்ப 8ஆம் பாவத்துல துஷ்தானத்தை போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். கேதுவோட இணைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கான். மகரம் இப்பதான் வந்து பாருங்க, ஏழரை நாட்டு சனியில இருந்து பெரிய பிரச்சனையில இருந்து மீண்டு வந்தீங்க. மீதி எல்லா பயிற்சியுமே முக்கியமா சனி உங்களுக்கு சகாய சனியா வந்து நிறைய நல்லது செய்ய போறான். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்கு. அப்ப சனி நல்லது செய்ய போறா. பட் இருந்தாலும் 8ஆம் பாவத்துல செவ்வாய் கேது இணைவு அப்படின்றது நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதுல கவனமா இருக்கணும்? ஆரோக்கியம். ஏழரை நாட்டு சனியிலேயே சனி வச்சு எங்க ஆரோக்கியத்தை செஞ்சானேங்க அப்படின்னாலும் அதுல இருந்து மீண்டு வந்துட்டீங்க இல்லைங்களா? முழுசா மீண்டு வந்தவங்களும் இருக்காங்க, பெரும்பகுதி மீண்டு வந்தவங்களும் இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. அப்ப அதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றது தயவு செஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, சகோதரர்கள், நண்பர்கள், உதவியாளர்கள், நம்ம சுத்தி இருக்க நெய்பர்ஸ், உறவினர்கள் எல்லார்கிட்டயும் ஒரு நல்ல வந்து ஒரு உறவு நிலையை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுங்க. பொதுவா மகரம் அந்த மாதிரி உறவு நிலையை மெயின்டைன் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். தகுதி, தராதரம், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை இதெல்லாம் பார்த்து பழகக்கூடிய மனுஷர்கள் கிடையாது. எல்லாரும் மனுஷங்க தானேப்பா, இதுல என்ன ஏற்றத்தாழ்வு அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தான் மகர ராசி அன்பர்கள். ஏன்னா சனிதான் உங்களுக்கு ராசி அதிபனே. அவனுக்கே வந்து பாத்தீங்கன்னா தராத்தரம் பார்த்து பழகக்கூடியவன் கிடையாது சனி. அதே மாதிரி இயற்கையாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற டெண்டன்சி உண்டு. மகரம் பெரும்பாலும் மெழுகுவர்த்திகள் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் உங்களுக்கே ரிலேஷன்ஷிப் எல்லாம் மெயின்டைன் பண்ண தெரியும். பட் இருந்தாலும் இப்ப 8ல போயிட்டு செவ்வாயோட கேது, அதாவது கேதுவோட செவ்வாய், கேது அங்க வந்து உட்காந்துட்டு ஆல்ரெடி இப்பதானே இவன் போய் உட்கார போறான். இந்த கேதுவோட செவ்வாய் இணைவு அப்படின்றது நமக்கு கொஞ்சம் வெறுப்பு வரும்.
சிடுச்சிடுன்ற மாதிரி வெறுப்பு, யாராவது ஏதாவது பேசினா உங்களை டைரக்டா பகச்சிக்கிறது, இதெல்லாம் உங்க குணாதிசயமா இல்ல அப்படின்னாலும் இந்த இணைவு அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்த பார்க்கும். அதனால அதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஏன்னா எட்டாம் பாவம் அப்படின்றது துஷ்தானம் இல்லைங்களா? துஷ்தானத்துல மறைவு ஸ்தானம், அங்க போய் கேது மறையிறான், செவ்வாய் மறையிறான் அப்படின்னும் போது இந்த மாதிரி விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சரி, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குமாமா அப்படின்னா கண்டிப்பா பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா சின்ன பரிகாரம் தான், சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் தான் வரும். அதை வந்து நம்ம பெருசா பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இவ்வளோண்டு பிரச்சனைனால நாங்க சொன்ன அந்த இவ்வளோண்டு பிரச்சனை கூட வராம நீங்க நல்லா இருப்பீங்க இல்லைங்களா? அதுக்காக நாங்க சொல்றோம். சரி, அது என்ன அப்படின்னா நம்ம இந்த 45 நாள்ல ஒரே ஒரு நாளாவது நீங்க என்ன பண்ணுங்க, பக்கத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு நீங்க போயிட்டு அந்த சிவன் கோயில் சின்ன சிவன் கோயிலா, ஒரு ஏழ்மையான சிவன் கோயிலா இருந்தா நல்லது. இல்ல பெரிய சிவன் கோயில்னா கூட தப்பு இல்லை, நம்ம வந்து அந்த கோயிலுக்கு கொடுக்குறோம், அவ்வளவுதான். ஒரு கிலோ தோரம் பருப்பு வாங்கிட்டு போய் தானமா கொடுங்க அந்த கோயிலுக்கு. கோயில் அவங்க வந்து பட்சணம் செய்யறாங்க பாத்தீங்களா, பட்சணம் செய்வாங்க, பலகாரம் செய்வாங்க, நிவேதனம் செய்வாங்க, நெய்வேத்தியம் செய்யறதுக்கு அவங்க பயன்படுத்துவாங்க. ஒரே ஒரு கிலோ தோரம் பருப்பு. இல்லம்மா என்னால முடியும், 10 கிலோ தோரம் பருப்பு வாங்கிட்டு போய் கொடுங்க. இல்லம்மா என்னால நிறைய முடியும், ஒரு மூட்டை தோரம் பருப்பு கூட வாங்கிட்டு போய் கொடுங்க. அது உங்க சௌரியம். நிறைய நல்லது நடக்கும் உங்களுக்கு, கவலையே பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.